ஆறாம் வகுப்பு கணக்கு முதல் பருவம் விகிதம் மற்றும் விகித சமம் அப்படின்ற தேர்ட் யூனிட்டில் எக்ஸசைஸ் 3.3 வரைக்கும் பார்த்துருக்குறோம். இது எக்ஸசைஸ் 3.4. சில விலங்குகளின் அதிக அளவு வேகம் கொடுக்கப்பட்டுள்ளது. யானை 20 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு, சிங்கம் 80 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு, சிறுத்தை 100 கிலோமீட்டர் ஒரு மணிக்கு. எனில் யானை மற்றும் சிங்கம், சிங்கம் மற்றும் சிறுத்தை, யானை மற்றும் சிறுத்தை இவற்றின் வேகங்களின் விகிதங்களை எளிய வடிவில் காண்க. மேலும் எந்த விகிதம் மிகச்சிறியது என காண்க. இப்போ வந்து கணக்கு வந்து நம்ம எடுத்து எழுதிட்டோம். கன்வெர்ட் பண்ணும்போது எல்லாம் ஒரே அலகாக இருக்கணும் அப்படின்னு தான் நமக்கு தெரியும். இது எல்லாமே ஒரு மணிக்கு எவ்வளோ கிலோமீட்டர்னு எல்லாமே ஒரே அலகாக நமக்கு கொடுத்துட்டாங்க. யானை மற்றும் சிங்கம்னா யானை is to சிங்கம். யானை வந்து 20 கிலோமீட்டர், சிங்கம் 80 கிலோமீட்டர். சிங்கம் மற்றும் சிறுத்தை, சிங்கம் 80 கிலோமீட்டர், சிறுத்தை 100 கிலோமீட்டர். யானை மற்றும் சிறுத்தை, யானை 20 கிலோமீட்டர், சிறுத்தை 100 கிலோமீட்டர். எழுதிட்டோம். அதை எளிய வடிவில் அவங்க வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து என்ன செய்யலாம், 20ஆல் சிம்பிளிஃபை பண்ணலாம். ஒரு 20, 4 20 80, அப்போ 1:4. இது வந்து 4 20 80, 5 20 100, அப்போ 4:5. ஒரு 20 20, 5 20 100, 1:5. எளிய வடிவிலும் என்ன செஞ்சிட்டோம், கன்வெர்ட் பண்ணிட்டோம். இது மூணில் எது சிறிய விகிதம்னு கேட்குறாங்க. இப்போ 1:4 கமா 4:5 கமா 1:5, இது மூணில் எது சின்னதுன்னு கேட்குறாங்க. இப்போ 1:4 நம்ம எப்படி எழுதுவோம், 1/4ன்னு எழுதுவோம். 4:5 எப்படி எழுதுவோம், 4/5ன்னு எழுதுவோம். 1:5 எப்படி எழுதுவோம், 1/5ன்னு எழுதுவோம். இதில் வந்து பகுதி வேறு வேறு இருக்குது. இதில் எது சிறியதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ பகுதியை சமப்படுத்தணும். அதுக்கு மீச்சியமாக எடுக்கணும். மீச்சியமாக எடுத்தோம்னா அது வந்து நமக்கு என்ன வரும்னா 20. இப்போ 4 5 20, ஓர் 5 5, 1/4 வந்து 5/20 மாறுது. அதே மாதிரி இதை வந்து 20க்கு சமப்படுத்துகிறோம். நன்னாங் 16, ஐநாங் 20. அதே மாதிரி இதை 20க்கு சமப்படுத்துகிறோம். ஒரு நாள் 4, ஐநாங் 20. இப்போ பார்த்தோன்னா இது எல்லாமே சமப்படுத்திட்டோம். இதில் எது ரொம்ப சின்னதுன்னு பார்த்தா 4/20 தான் ரொம்ப சின்னது. இப்போ 4/20 எந்த விகிதத்தை குறிக்குது, 1/5, அதாவது 1:5 குறிக்குது. அதாவது 1:5ன்றது யார், யானை மற்றும் சிறுத்தை. இதுதான் வந்து மிகச்சிறிய விகிதம். ஒரு பள்ளியில் 1500 மாணவர்கள், 50 ஆசிரியர்கள் மற்றும் 5 நிர்வாகிகள் என உள்ளனர். பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கை 1800ஆக உயர்ந்தால் மேற்கண்ட விகிதத்தில் எத்தனை ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருப்பர் என காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. மாணவர்கள் 1500 பேர், ஆசிரியர்கள் 50 பேர், ஆசிரியர்கள் 50 பேர், நிர்வாகிகள் 5 பேர். இப்போ வந்து எத்தனை ஆசிரியருக்கு எத்தனை மாணவர்கள் நம்ம கண்டுபிடிக்கணும். 50 பேருக்கு 1500 மாணவர்கள்னால் ஒரு ஆசிரியருக்கு எத்தனை மாணவர்கள் இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சாதான் 1800 மாணவர்களுக்கு எத்தனை ஆசிரியர்கள் நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்போ இதை எளிய வடிவமாக மாற்றுவோம். ஒரு 50 50, 3 50 150, இந்த சைபரை சேர்த்துக்கிறோம். அப்போ ஒரு ஆசிரியருக்கு 30 மாணவர்கள். இதை கண்டுபிடிச்சிட்டோமா?
அடுத்தது இங்கே வரும் ஆசிரியர்கள் நிர்வாகிகள். ஒரு நிர்வாகினா 10 ஆசிரியர்கள், 10 ஆசிரியர்களுக்கு ஒரு நிர்வாகி, அப்போ 50 ஆசிரியர்களுக்கு 5 நிர்வாகி. இப்போ அடுத்தது அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா 1800 மாணவர்கள் இருக்காங்க, ஆசிரியர்கள் எத்தனை பேர் வருவாங்கன்னு கேட்குறாங்க. இப்போது 30 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்னா 1800 மாணவர்களுக்கு எவ்வளோ? இப்போ 1800 டிவைடட் பை 30, 1 3 3 6 3 18 60. இப்போ எத்தனை ஆசிரியர்கள்? 60 ஆசிரியர்கள். இப்போது 1800 மாணவர்களுக்கு 60 ஆசிரியர்கள் வருவாங்க. இதை அப்படியே இங்கே கொண்டு வரோம். 10 ஆசிரியர்களுக்கு ஒரு நிர்வாகி, அப்போ 60 ஆசிரியர்களுக்கு 6 நிர்வாகிகள் வருவாங்க. இது எல்லாமே மனக்கணக்கு தான், விகிதத்தில் போடணுன்ற அவசியமே நமக்கு இல்லை. நம்ம கணக்கை நல்லா புரிஞ்சுக்கிட்டாலே நம்ம மனக்கணக்காகவே இதை போட்டுடலாம். அப்போது அவங்க என்ன கேட்குறாங்க? மேற்கண்ட விகிதத்தில் எத்தனை ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருப்பர் என காண்க. ஆசிரியர்கள் 60 பேர் இருப்பாங்க, நிர்வாகிகள் 6 பேர் இருப்பாங்க. என்னிடம் உள்ள ஒரு பெட்டியில் 3 பச்சை, 9 நீலம், 4 மஞ்சள், 8 ஆரஞ்சு என 24 வண்ண கனசதுரங்கள் உள்ளன எனில் ஆரஞ்சு மற்றும் மஞ்சள், பச்சை மற்றும் நீலம் இதோட விகிதம் கேட்குறாங்க. ஒரு வண்ணத்தை மற்ற வண்ணங்களோடு ஒப்பிட்டு எத்தனை விகிதங்கள் காணலாம்னு கேட்குறாங்க. கணக்கை வந்து நம்ம இங்கே எடுத்து எழுதியிருக்கிறோம். பச்சையில் 3, நீலத்தில் 9, மஞ்சளில் 4, ஆரஞ்சில் 8 இருக்குது. மொத்தம் 24 இருக்குது. அவங்க கேட்குறது ஆரஞ்சு மஞ்சள். ஆரஞ்சு வந்து 8, மஞ்சள் வந்து 4. பச்சை நீலம், பச்சை 3, நீலம் 9. இதுனா எளிய வடிவமாகவும் எழுதலாம், ஆனால் இதோட முடிச்சுக்கலாம். எளிய வடிவம்னா 2:1ன்னு வரும். ஒரு நாள் 4, 2 நாள் 8ன்னு மாற்றுவோம் இல்லையா? அதே மாதிரி இங்கே வந்து 3:9னா 1:3ன்னு வரும். ஆனால் இதோட முடிச்சுக்கிட்டா நமக்கு கொஞ்சம் கிளியராக இருக்கும். அடுத்து ஒரு வண்ணத்தை மற்ற வண்ணங்களோட ஒப்பிட்டு எத்தனை விகிதம் எழுதலாம்னு கேட்குறாங்க. இப்போது பச்சை இருக்குது அப்படின்னா என்ன செய்யலாம்? பச்சை நீலம், பச்சை மஞ்சள், பச்சை ஆரஞ்சு எழுதலாமா? அடுத்தது நீலம் இருக்குது அப்படின்னா நீலம் பச்சை, நீலம் மஞ்சள், நீலம் ஆரஞ்சு அப்படின்னு எழுதலாம். அடுத்தது மஞ்சள் இருக்குது அப்படின்னா மஞ்சள் பச்சை, மஞ்சள் நீலம், மஞ்சள் ஆரஞ்சு அப்படின்னு எழுதலாம். அடுத்து ஆரஞ்சு இருக்குது அப்படின்னா ஆரஞ்சு பச்சை, ஆரஞ்சு நீலம், ஆரஞ்சு மஞ்சள். அப்போ எத்தனை விகிதம்? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. 12 விகிதங்கள் என்ன செய்யலாம்? நாம் எழுதலாம்.
பி பெறுவது போல இருமடங்கு ஏ பெறுகிறார், சி பெறுவது போல இருமடங்கு பி பெறுகிறார் எனில் ஏ is to B மற்றும் பி is to C ஆகியவற்றை காண்க. இவை விகித சமமா என சரிபார்க்க. பி போல இருமடங்கு ஏ பெறுகிறார், அப்போ 2பின்னு எழுதிக்கலாம். சி போல இருமடங்கு பி பெறுகிறார், அப்போ 2சின்னு எழுதிக்கலாம். அவங்க ஏ is to B கேட்குறாங்க. நம்ம ஆல்ரெடி ஏக்கு என்ன போட்டிருக்கோம்? 2b போட்டிருக்கோம். இப்போ 2b is to B, ஏக்கு பதிலாக 2b கண்டுபிடிச்சிருக்கோம். 2b is to பின்னு எழுதலாம். அதே மாதிரி பி is to C அப்படின்னு கேட்குறாங்க. பிக்கு வந்து நம்ம 2c, ஏன்னா சியை மாதிரி ரெண்டு மடங்குன்னு சொன்னதால் 2சின்னு எழுதுகிறோம். இப்போது 2c is to C, பிக்கு பதிலாக 2c is to C எழுதிக்கிறோம். இது ரெண்டும் விகித சமமான்னு கேட்குறாங்க. விகித சமம் தான். ஒரு பி ரெண்டு பி 1:2, ஒரு சி ரெண்டு சி 1:2, ரெண்டுமே வந்து விகித சமம். இதெல்லாம் மனக்கணக்கு மாதிரியே செய்யலாம். கேழ்வரகு களி செய்கிறாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் கேழ்வரகு மாவு, உடைச்ச பச்சரிசி, தண்ணி, நல்லெண்ணெய், உப்பு. மாவு 4 கவலை போட்டால் பச்சரிசி 1 கவலை போடுறாங்க, தண்ணி 8 கவலை ஊற்றுறாங்க, நல்லெண்ணெய் 15 மில்லி, உப்பு 10 மில்லிகிராம் போடுறாங்க. நமக்கு விகிதத்துக்கு எப்போவுமே அளவுகள்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்னு நம்ம படிச்சிருக்கோம். இப்போ வந்து மில்லிகிராம் மில்லி லிட்டர்னு ரெண்டு வேறுபட்ட அளவுகள் இருக்குது. இதை வச்சு நம்ம விகிதம் போட முடியாது. மேற்குறிப்பிட்டவற்றில் எந்தெந்த அளவுகளை விகிதத்தில் தொடர்பு படுத்த முடியாது ஏன்னு கேட்டிருக்காங்க. இந்த நல்லெண்ணெய், உப்பு இதை வந்து விகிதத்தில் நம்ம தொடர்பு படுத்த முடியாது. ஏன்னா அலகுகள் மாறி இருக்குது, ஒரே அலகாக மாற்றவும் முடியாது. இது வந்து முகத்தல் அளவை, இது நிறுத்தல் அளவை. அதனால் இதை வந்து விகிதத்தில் தொடர்பு படுத்த முடியாது. அதான் இதுக்கு பதில். ஒரு குவளை கேழ்வரகு மாவை பயன்படுத்தும் போது தேவைப்படும் உடைத்த பச்சரிசியின் அளவு எவ்வளவு? 4 குவளைக்கு ஒரு குவளை பச்சரிசி போடுறாங்க. ஆனால் அவங்க போடுற கேழ்வரகே ஒரு குவளைனா கால் குவளை உடைச்ச பச்சரிசி போட்டால் போதுமானது. அதே மாதிரி 16 குவளை தண்ணீர் பயன்படுத்தினால் எத்தனை குவளை கேழ்வரகு மாவு பயன்படுத்துகிறோம்? 8 குவளை தண்ணிக்கு 4 குவளை கேழ்வரகு போடுறாங்க. இது 16 குவளை தண்ணியாக மாறும்போது இது 8 குவளை கேழ்வரகு மாவாக என்ன செஞ்சிடும்? மாறிடும். அளவு அதிகரிக்கும் போது மற்றொரு பொருளின் அளவையும் நம்ம என்ன செய்கிறோம்? அதிகரிக்கிறோம். இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கை கணக்குகள் தான். நம்ம வந்து மனக்கணக்காகவே யோசித்து போடலாம் இதெல்லாம்.